அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் எல்லா நபர்களிடத்திலையும் விசாரணை செய்யப்படும். ஆனால் யார்கிட்ட ரொம்ப துருவி துருவி விசாரிக்கப்படுதோ நிச்சயமாக அவர்கள் வேதனை செய்யப்பட்டுருவாங்க. ஏன்னா அவங்களிடத்தில் தவறு இருக்குது என்று பொருள். அப்படி விசாரிக்கை செய்யப்பட்டதற்கு பிறகு அவங்களுடைய நன்மை தீமையினுடைய அந்த பட்டியல் அவர்களிடத்தில் வழங்கப்படும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யாருடைய அந்த பட்டியலில் நன்மை அதிகமாக இருக்குதோ அவர் வெற்றியாளர். யாருடைய பட்டியலில் தீமை அதிகமாக இருக்கோ அவர் தோல்வி உடையவர்கள். அல்லாஹ் நமது பட்டியலை நன்மையால் கனமுடையதாக ஆக்கி வைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த ஹதீஸை பற்றி தெரிந்து கொள்வோம். மறுமை நாளில் இறை மறுப்பாளன் விசாரணைக்காக கொண்டு வரப்பட்டு, உனக்கு பூமி நிரம்ப தங்கம் சொந்தமாக இருந்தால் நீ அவற்றை பிணைத்தொகையாக தரவும் அதன் மூலம் நரக வேதனையிலிருந்து விடுதலை பெறவும் நீ முன் வருவாயா என்று அவனிடத்தில் கேட்கப்படும். அதற்கு அவன் ஆம் என்று பதிலளிப்பான். அப்போது இதைவிட சுலபமான ஒன்று அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் நீ துனியாவில் வாழ வேண்டும் என்று உனக்கு சொல்லப்பட்டிருந்தது, ஆனால் அதை நீ ஏற்கவில்லை என்று கூறப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இந்த துனியாவில் இணை வைத்ததலோடு வாழ்ந்ததற்காக மறுமையில் நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள். கோடி கோடியான பணம் தன்னிடத்தில் இருந்தாலும் அதை கொடுத்தாவது நரக வேதனையில் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்களின் முயற்சி அங்கே பலனளிக்காது என்று இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் உங்களில் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசாமல் இருப்பதில்லை. அப்போது அல்லாஹ்வுக்கும் உங்களில் ஒருவருக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர்கள் எவரும் இருக்க மாட்டார். பிறகு அவர் கூர்ந்து பார்ப்பார். தமது முன்புறம் எதையும் அவர் காண மாட்டார். பிறகு தமது முகத்துக்கு எதிரே பார்ப்பார். அப்போது அவரை நரக நெருப்பு தான் வரவேற்கும். ஆகவே முடிந்தால் பேரிச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளுங்கள். அது கொடுப்பதற்கு கூட உங்களிடத்தில் வசதி வாய்ப்பு இல்லை என்றால் நீங்கள் நளினமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். அந்த வார்த்தைகள் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விண்ணுலக பயணத்தின் போது பல சமுதாயத்தார் எனக்கு எடுத்து காட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு இறை தூதருடன் கணிசமான எண்ணிக்கையிலிருந்த ஒரு பெரிய கூட்டம் கடந்து சென்றது. வேறொரு நபியோடு சில பேர்கள் கடந்து சென்றார்கள். இன்னொரு நபியோடு ஒரு 10 பேர் கடந்து போனாங்க. இன்னொரு நபியோடு 5 பேர் கடந்து சென்றார்கள். வேற ஒரு நபி யாருமே இல்லாமல் தனியாக சென்றார். அப்போது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நான் பார்த்தேன். நான் வானவர் ஜிப்ரீலே, இவர்கள் என் சமுதாயமா அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்டேன். அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை, அடிவானத்தை பாருங்கள் என்றார். உடனே நான் பார்த்தேன், அங்கே மிக பெரும் மக்கள் திரள் இருப்பதை பார்த்தேன். இவர்கள்தாம் உங்கள் சமுதாயத்தார்கள். இவர்களின் முன்னணியில் இருக்கும் இந்த 70,000 நபர்கள் விசாரணையும் இல்லை, வேதனையும் இல்லை என்று கூறினார். நான் ஏன்னு கேட்டேன். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இவங்க எல்லாருமே நோய்க்காக அது தீர்றதுக்கு சூடிட்டு கொள்ளாதவர்கள், தனக்கு ஏற்பட்டிருக்கிற நோயை குணமாகணுங்கிறதுக்காக ஓதி பார்க்காதவர்கள், பறவை சகுனம் பார்க்காதவர்கள், தங்கள் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. தன்னுடைய ஈமானின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அதில் மட்டுமே உறுதியாக இருந்த இவர்களுக்கு சுவர்க்கம் செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு இங்கே வழங்கப்படுகிறது அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த ஹதீஸை பற்றி தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.